வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், எங்கள் அம்மா வந்து கோழிக்காலும் கோழி தலையும் வச்சு குழம்பு செய்ய போகிறாங்க. ஆல்ரெடி எங்களுக்கெல்லாம் வந்து சிக்கன் குழம்பு வச்சிட்டாங்க. இது வந்து எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும்.
அது
இங்கே பாருங்கள், அது எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
என்னம்மா இது ப்ளூ நிறமா இருக்குது?
அது உள்ளே வந்து ரத்தம் இதுவாகிருக்குமா, தேங்கிட்டு இருக்கும் அந்த இடத்துல. இல்லைனா போட்டுரு, அது வேணாம்.
ஆனால் ப்ளூ கலராக இருக்குது.
சரி போடு, அது வேணாம் விட்ரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
மட்டும் தைச்சிட்றேன்.
அடிப்பட்ட மாதிரி இருக்குது. இல்லை வேணாம், இது வந்து ஏதோ ப்ளூ விசக்கடி மாதிரி இருக்குது. தெரியுதா பாருங்கள், இங்கே பாருங்கள்.
அத்தை வெட்டி போட்டு கொடுத்துட்டுருக்குறாங்க யாருக்கும்.
இது வேணாம், நாய்க்கு போட்டால் கூட நாய் இதுவாயிடும். தூக்கி அப்படியே எங்கே போ.
ப்ளூ கலராக இருக்குது மேடம்.
நாய்க்கு போடாதம்மா, நாய்க்கு எதுனா ஆஹா இப்படி கூட ஒரே நிமிஷம் போடாங்க.
ஏன் இது வரைக்கும் வெட்டி போறேன்டி.
இந்த வேலையே வேணாம்.
ரெண்டு ரூபா போச்சு.
நீ செய்.
அது ரெண்டு ரூபா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது அந்த கால் பார்த்தீங்கன்னாக்கா நான் நல்லா ப்ளூ கலரில் இருக்குது. எதுனா கடிச்சிச்சா என்னன்னு தெரியல. அதை எடுத்து நாங்கள் பாருங்கள் இங்கே தனியாக வச்சிட்டோம். ஏன்னா நாய்க்கு போட்டால் கூட அது நாய்க்கு எதுனா ஆகும். அதனால் நாங்கள் தூக்கி தொலைவாக போட்டுருவோம். இப்போ பாருங்கள், இது வந்து அம்மா எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இது வந்து எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க. குழம்பு எங்கள் அம்மா தான் செய்வாங்க, ஏன்னா எனக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கடையில் போயிட்டு கேட்டோம்னாக்கா கொடுப்பாங்க. இது வந்து கறி வாங்கிறதுக்கு காசு இல்லாமலாம் இதை வாங்கிக்கின்னு வரல.
ஏன்
அவங்களுக்கு இது பிடிக்கும், அவங்களுக்கு சாப்பிடும். எங்களுக்கு வரையும் சிக்கன் வச்சுருக்காங்க. நான் காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு அந்த குழம்பு எப்படி இருக்குன்னு. இது இது பாருங்கள் அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு. உங்களுக்கு தெரியலனா இதை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க.
அவங்களுக்கு தெரியாது.
எங்கள் அம்மாலாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா காயெலாம் நிறைய வாங்க மாட்டாங்க. கீரைங்க அந்த மாதிரி நிலத்துல வளையத்து வச்சு தான் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், அவங்க இப்போவும் வந்து இவ்வளோ வெயில்லையும் ஆடு மாடெல்லாம் நல்லா மேய்ச்சிக்கின்னு நல்லா இருக்கிறாங்க ஆரோக்கியமானாக்கா. அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு தான். நம்மள மாதிரிலாம் வந்து காசு கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க எதையுமே. பாருங்கள், அதில் வந்து முடி இருக்குது, அந்த முடி எடுக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து தலை கால்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இன்னொரு விஷயம், சிக்கன் நம்ம சாப்பிட்றதோட வந்து இந்த கல்லீரலும் மண்ணீரலும் இருக்குல்ல, அதை சாப்பிட்டோம்னா வந்து நம்மளுக்கு வந்து பேரிச்சம்பழத்தில் இந்த அப்புறமா இந்த ஃப்ரூட்ஸுங்கெல்லாம் வந்து இரும்பு சத்து அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பழம் நம்ம வந்து கிலோ கணக்கில் சாப்பிட்டா கூட அதில் வராத ஸ்ட்ரென்த்து வந்து இந்த கல்லீரலும் மண்ணீரலையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து ஈரல் நிறைய சாப்பிடுவோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து எங்களுக்கு ஈரல் தான். நாங்கள் சிக்கனை விட ஈரல் அதிகமாக எடுப்போம். ஆனால் நாங்கள் பேரிச்சம்பழம்லாம் வீட்டில் வாங்க மாட்டோம், பசங்களுக்கு கூட வாங்கி கொடுக்க மாட்டோம். ஏன்னா சாப்பிட மாட்டாங்க. அதில் வந்து அவ்வளோ இதுவாக இருக்குது. நம்ம கறி இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றத விட ஈரல் சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. இங்கே பாருங்கள், அது எப்படி எவ்வளோ பொறுமையாக, இதுக்கு வந்து பொறுமை தேவை. அவசர அவசரமாலாம் செய்ய முடியாது. அவங்க எவ்வளோ ஸ்லோவாக செய்கிறாங்க பாருங்கள்.
முடி நிறைய
ஏன்னா முடி இருந்தாக்கா உடம்பு அது தேவையில்லாத இது வயிற்றுக்கெலாம் பிரச்சனை கொடுக்கும். அதனால் அவங்க எவ்வளோ பொறுமையாக எடுக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்மளாம் இவ்வளோ பொறுமையாக செய்வோமா? அதெல்லாம் முடியாது. அவங்க பொறுமையாக உட்காந்து செய்கிறாங்க பாருங்கள்.
இறக்கிட்டாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நான் சொன்னேன் இல்லை, எனக்கு எனக்கும் என் தங்கச்சிக்கு மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இதை சாப்பிட மாட்டோம். அதனால் எங்களுக்கு மட்டும் சிக்கன் குழம்பு பாருங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? இது எங்கள் அம்மா தான் வச்சாங்க, நாங்கள் வைக்கல. இன்றைக்கி வந்து எங்களுக்கு சமையலுக்கு வந்து லீவு. ஏன்னா எல்லாருமே அம்மா வீட்டுக்கு வந்துட்டா என்ன பண்ணணும், ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க பசங்களுக்கு. அதனால சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. குழம்பு தண்ணி மாதிரி இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. எங்கள் அம்மா குழம்பு நல்லா வைப்பாங்க. சிக்கன் குழம்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லா வைப்பாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மா செய்யறதுல கீரை குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு அவங்க அவங்க அம்மா செய்கிற சமையல் பிடிக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து ஐஸ்கிரீம் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எடுத்து
சரி கூட இருக்கிறதுக்கு யார் சாப்பிடுவாங்க இதை? இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் அம்மா பாருங்கள்.
அதெல்லாமா உப்புன்றா.
எங்களுக்கு சிக்கன் குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தலை தலான்னு.
கட்டியாக.
இது தண்ணியாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும் எப்பயுமே, கிரேவியாக இல்லாமல் பாருங்கள்.